அனைவருக்கும் இனிய வணக்கம். எஸ்.ராமகிருஷ்ணன் என்ற ஒரு எழுத்தாளரை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி அவருடைய எழுத்துக்களை வாசிக்க வைத்து அறிவை விருத்தி செய்து கொண்டு படித்து சுவைத்ததை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு அழகான களம் ஏற்படுத்தி கொடுத்த ஐயா அவர்களுக்கு முதற்கண் நன்றிகள். மனிதன் உயிர் வாழ்வதற்கு தேவையானவற்றுள் ஒன்று உணவு. அந்த உணவை ருசித்து உண்பதற்கு நமக்கு உதவியாக இருப்பது நாக்கு. மனிதனின் நாக்கிற்கு வலிமை அதிகம். தெய்வ புலவரும் ஔவை மூதாட்டியும் போன்ற பல சான்றோர்கள் மனிதனின் நாக்கை பற்றிய தன்மைகளையும் அதனால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளையும் அழகாக எடுத்து கூறியிருக்கிறார்கள். அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த மனிதனுடைய நாக்கு. அதனால்தான் முகத்தில் ஒரு வாய், 2 உதடு, 32 பற்களுக்கு அப்பால் அது வைத்து பாதுகாக்கப்படுகிறது. மனிதனின் நாக்கிற்கே இவ்வளவு சிறப்புகள் என்றால் கடவுளின் நாக்கு நினைத்து பார்க்கவே சற்று வியப்பாகத்தான் இருக்கிறது. ஆமாம், நான் எடுத்து சுவைத்த அந்த புத்தகத்தின் பெயர் கடவுளின் நாக்கு. 384 பக்கங்களை கொண்டது, 77 கதைகளை கொண்டது. த ஹிந்து நாளிதழில் தொடராக வெளிவந்து பெரும் பாராட்டுதலை பெற்ற ஒரு கட்டுரைகளுடைய தொகுப்பு தான் இந்த புத்தகம். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கதைகளும் ஒவ்வொரு முத்துக்கள் போன்றவை. அவை அனைத்தையும் கோர்த்து மாலையாக அணிந்து கொண்டால் மனிதனுடைய மனம் பண்படும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அவ்வளவு சிறப்பு இந்த நூலுக்கு இருக்கிறது. இந்த எழுத்தாளர் இவ்வாறு கூறி இந்த புத்தகத்தை ஆரம்பிக்கிறார். உலகின் முதல் கதை சொல்லி கடவுள்தான். கடவுளின் நாக்குதான் உலகத்தில் முதன் முதலில் கதையை கூறியதாக இன்கா பழங்குடி மக்கள் முழுமையாக நம்புகிறார்கள். பூமியில் தோன்றிய முதல் மனிதன் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இயற்கையை கண்டு பயந்து போகிறான். அவனால் எதையுமே நினைவில் வைத்துக் கொள்ள இயலவில்லை. பார்த்தார் கடவுள். மனிதன் இந்த உலகத்தை புரிந்து கொள்வதற்கும் நினைவில் வைத்துக் கொள்வதற்கும் ஏதுவாக இந்த உலகத்தையே கதைகளாக உருமாற்றி சொல்லத் தொடங்கினார். மனிதன் அனைத்தையும் ஆர்வமாக கேட்டான். எல்லாவற்றையும் அவனால் நினைவில் வைத்துக் கொள்ள முடிந்தது. அத்தோடு அவன் விட்டுவிடாமல் அவர் கூறிய கதைகளை கேட்டு கேட்டு தாமும் அந்த கதைகளை மறவாமல் சொல்லத் தொடங்கும் அந்த வரத்தை பெற்றான். இவ்வாறாக கதைகள் பல தலைமுறைகளை தாண்டி இன்றும் நம்மிடம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது.
இவ்வாறாக கதைகள் தோன்றியதற்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. இருப்பினும் முதல் கதை எங்கே, எப்பொழுது, யாரால், எதற்காக சொல்லப்பட்டது அப்படின்னு சொல்லி யாராலையுமே கண்டுபிடிக்கவே முடியவில்லை. அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. குகை ஓவியங்களைப் போல பெயரறியாத இந்த கதைகளும் மனிதனுடைய சிருஷ்டியே அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. மேலும் இப்படி சொல்றாங்க, இந்தியா ஒரு கதைகளின் தாயகம். கடற்கரை மணற்பரப்புகளை கூட எண்ணிவிடலாம், ஆனால் இங்குள்ள கதைகளை எண்ணவே முடியாது. இந்திய மக்கள் தொகையை விட இங்க இருக்கக்கூடிய கதைகளுடைய எண்ணிக்கை அதிகம் அப்படின்னு சொல்லி நம்மளை ஆச்சரியப்படுத்துகிறார். இந்த இந்திய நாட்டு கதைகள் இங்கு மட்டுமல்ல, பல தேசங்களுக்கும் செல்கிறது. ஒரு இடத்திலிருந்து ஒரு இடத்திற்கு மனிதன் சென்றால் எப்படி அந்த இடத்திற்கு தக்கவாறு தன்னை மாற்றிக்கொள்வானோ அதே போல கதைகளும் தம்மை உருமாற்றி அங்கே சிறப்பாக பயணித்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ போனாலும் கிரேக்கத்திலையும் ஆப்பிரிக்காலையும் சீனாலையும் நம்ம இந்திய நாட்டு கதைகளை கேட்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. கதை என்பது நம்முடைய நினைவாற்றல், கற்பனை, உண்மை கலந்து சொல்லக்கூடிய ஒரு விரிந்த கம்பளம் அப்படின்னு சொல்றாங்க. வெறும் கற்பனையாலே மட்டுமே இந்த கதைகள் உருவாகவில்லை. அது ஒரு ஞாபகத்துடைய நினைவாற்றலுடைய ஒரு பொக்கிஷம், ஒரு பேரதிர்ஷ்டம், ஒரு படைப்பாற்றலுடைய விருத்தி தான் இந்த கதைகள் அப்படின்னு சொல்றாங்க. மேலும் மனித சமுதாயத்தின் ஒரு மனசாட்சி தான் இந்த கதைகள். கதை சொல்றவங்களும் கதை கேட்கிறவங்களும் மிக ஆர்வத்தோடு அதை செய்யும் பொழுது அந்த கதைகள் நம்மிடம் பல தலைமுறைகளை தாண்டி நிலைத்து இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நமக்கு அழகா சொல்றாங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த கதைகள் அனைத்துமே மிக அழகாக இருக்கின்றன. படிப்பதற்கு மிகுந்த ஆர்வம். ஒவ்வொரு கதையை படிக்கும் பொழுதும் இந்த கதையில் இந்த விஷயத்தை நாம் கற்றுக்கொண்டோம், அடுத்து என்ன, அடுத்த கதை எப்படி இருக்கும், எதை நாம் கற்றுக்கொள்வோம் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவே இந்த அனைத்து கதைகளும் இருக்கும். இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்ட கதைகள் அனைத்தும் ஒரே மாதிரியான கதைகளோ ஒரு இனத்தை சார்ந்தோ இல்லை, பலதரப்பட்ட கதைகள் இதில் சொல்லப்படுகின்றன. குறிப்பாக சொன்னோம்னா இந்த பழங்குடி மக்களுடைய கதைகளை இதுல சொல்றாங்க. உதாரணத்துக்கு இன்கா, இடுக்கி, பூர்வக்குடி இந்தியர், கோராபுட், ஒடோமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பழங்குடி மக்களுடைய கதைகளும் இதுல நிறைய சொல்லியிருக்காங்க. நாட்டுப்புற கதைகளும் அதிகமாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது பல தேசங்களுடைய கதைகள், பல நாட்டுடைய கதைகள், தாய்லாந்து, பின்லாந்து, துருக்கி, சீனா, ஸ்பானிஷ், டேனிஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய பலதரப்பட்ட கதைகளையும் இதில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்தை நான் படித்து முடித்து விட்டேன். எல்லா கதைகளும் நினைவில் இருக்கிறது. இருந்தாலும் சில கதைகள் மட்டும் மிக ஆழமாக என்னுடைய மனதில் பதிந்து விட்டது.
அதை வரிசையாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், தண்டனை மட்டும் போதுமா, ஒடோமி கதை, அறிவின் துணை, எதிர்பாராத சந்தோஷம், உழைப்பின் உன்னதம், பாடம் மட்டும் போதுமா, சினத்தின் உச்சம், பயணியின் கோபம், கூடி உண்போம், இது போன்ற சில கதைகள் வந்து ரொம்ப மனதை வந்து வருடுவதாகவும் ஏதோ ஒரு விஷயத்தை நம்மிடம் வந்து சொல்லிக்கொண்டே இருப்பது போல இருந்தது. ரொம்ப அழகாக இந்த ஒவ்வொரு கதைகளும் இருக்கு. நான் படிச்சுட்டேன். அதிலிருந்து ஒரு சில கதைகளை இப்போ நான் உங்களிடம் பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஆர்வமாக இருக்குது. நான் சொல்லக்கூடிய கதைகள் இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிப்பதற்கு ஒரு பெரும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் முழுமையாக நம்புகிறேன். இதில் இந்த தண்டனை மட்டும் போதுமா அப்படிங்கிற கதையை எடுத்து சொல்கிறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் ஒருவருக்கு நாம் தப்பு செய்தவருக்கு தண்டனை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் அந்த தப்பை அவர் திருப்பி செய்யாமல் இருக்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மட்டுமே. ஆனால் இந்த காலகட்டத்தில் அப்படி இல்லை. ஒரு மனிதன் வந்து தப்பு செய்து விட்டால் அவன் திருந்தி விடுகிறான், தண்டனை பெற்றால் திருந்தி விடுகிறான் அப்படிலாம் கிடையாது. அவன் தண்டனை பெற்றாலும் அந்த தப்பை அவன் திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கிறான். அதற்கு அவன் நியாயப்படுத்துவதற்கு பல முறைகளில் யோசிக்கிறான். அதை எந்த மாதிரி சொல்லி நம்மளுக்கு புரிய வைக்கலாம் அப்படிங்கிற அந்த மாதிரி விஷயத்தையும் அவன் யோசிக்கிறான். இதை ஒரு அழகான கதை மூலமா அவங்க சொல்லுவாங்க. பின்லாந்து நாட்டில் ஒரு நரி இருக்கு. அந்த நரியோட வேலை என்ன அப்படின்னு சொன்னா திருடி உண்பது மட்டுமே. மற்றவர்கள் வந்து அவர்கிட்ட கேட்பாங்க, ஏன் இப்படி திருடி சாப்பிட்ற, இது வந்து பாவம் இல்லையா அப்படின்னு. உடனே அந்த நரிக்கு கோபம் வந்துடும். இது என்னுடைய உரிமை, திருடுவது எனக்கு விருப்பம் அப்படின்னு சொல்லி ஒரு வீராப்பா அவங்க கிட்ட பதில் சொல்லும். இப்படி ஒரு முறை என்ன பண்ணுது, அது நடந்து வரும்போது ஒரு மாட்டுக்காரர் எடுத்து வைத்திருந்த பாலை அறிந்து விடுகிறது. உடனே அந்த மாட்டுக்காரர் கோபத்தில் அதனுடைய வாலை அறுத்து விடுகிறார். அறுபட்ட வாளோடு அது காட்டிற்கு வருகிறது. பார்க்கின்ற மற்ற விலங்குகள் அறுபட்ட நரி, அந்த வால் அறுபட்ட நரி அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. அதை கேட்டு இதுக்கு ரொம்ப கோபம் வருது. ச்சே, அந்த மாட்டுக்காரர் இப்படி பண்ணிட்டாரே, ரொம்ப அவமானமா இருக்கே, இதுல இருந்து நம்ம விடுபடணும். அதுக்கு என்ன செய்யணும், நாளை காலம்புற போய் எப்படியாவது அந்த மாட்டுக்காரர்கிட்ட நம்மளுடைய வாளை வாங்கிட்டு வந்து ஒட்ட வச்சிடணும், இதுதான் முதல் வேலை அப்படின்னு சொல்லி அந்த இரவு பொழுதை கழிக்கிறது. அடுத்த நாள் காலை அந்த மாட்டுக்காரர்கிட்ட போயிட்டு நான் திருந்திட்டேன், நான் செஞ்சதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லுது. மாட்டுக்காரருக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியா, உன் வாளை நான் தருகிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா நான் சொல்றதை நீ செஞ்சுட்டு போ அப்படிங்கிறாரு. உடனே இது என்ன அப்படிங்கும்போது ஒரு குவளை பாலை கொடுத்து விட்டு செல் அப்படிங்குது. உடனே அது மாடிடம் கேட்டு அந்த பாலை பெறுவதற்காக செல்கிறது. மாடு உடனே எனக்கு ஒரு புல்லுக்கட்டை கொடுங்கிறது. புல்லுக்கிட்ட போயிட்டு எனக்கு ஒரு கொஞ்சம் புல்லு கொடு அப்படின்னு சொல்லுது. புல்லு எனக்கு நீரை ஊற்றி விட்டு செல்லு அப்படிங்குது. உடனே நீரிடம் போயிட்டு நான் ஒரு வாளி நீரை எடுத்துக்கொள்ளவான்னு சொல்லுது. உடனே அங்க இருக்கக்கூடிய ஆறு, என்னிடம் நிறைய நீர் இருக்கிறது, நீ எடுத்துக்கொள்ளலாம், ஆனால் அங்கே பார் என்னுடைய கரை வந்து உடைந்திருக்கிறது, ஒரு மணல் மூட்டையை போட்டு அடைத்து விட்டு நீரை எடுத்து செல்லு அப்படின்னு. உடனே மணலிடம் போய் எல்லாத்தையும் சொல்லி கொஞ்சம் மணல் கேட்குது. உடனே மணல் சொல்லுது, தாராளமாக அள்ளிட்டு போ, ஆனால் ஒரு நிபந்தனை என்னன்னா, ஒரு செடியை இந்த நிலத்தில் நட்டு வைத்து, மன்னிக்கவும், ஒரு விதையை இந்த மண்ணில் நட்டு வைத்து விட்டு அது செடியாக வந்த பின்பு இந்த மணலை அள்ளி கொண்டு போ அப்படின்னு சொல்லுது. உடனே அது என்ன பண்ணுது, நரி ஒரு விதையை போட்டு அப்படி காத்து கொண்டே இருக்கிறது. இரவு பகலாக அங்கேயே காத்து கொண்டே இருக்கிறது. மழை பெய்கிறது, அப்படியே சின்ன சின்னமாக அந்த செடி முளைக்க ஆரம்பிக்கிறது. அதை பார்த்தோன்னா அந்த நரிக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு செடி உருவாவதற்கு இவ்வளோ நாள் நம்ம காத்திருக்கோமே, அப்போ அடுத்தவர்கள் ஒரு விஷயத்திற்காக எவ்வளோ காத்திருப்பார்கள், அப்போ அவங்களுடைய உழைப்பை நம்ம எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறது ஒரு தவறான செயல், நம்ம இவ்வளோ நாள் இந்த தவறு செஞ்சுட்டோமே அப்படின்னு சொல்லி எல்லாரிடமும் போயிட்டு மன்னிப்பு கேட்குது. உடனே அவங்க எல்லாருமே என்ன பண்றாங்க, நீ திருந்தி விட்டாய் தானே, பரவாயில்லை, இனிமேல் இந்த தவறை செய்யாதே அப்படின்னு சொல்றாங்க. உடனே மாட்டுக்காரர் உன்னுடைய வாளை பெற்றுக்கொள் அப்படின்னு. உடனே நரி சொல்லுது, வேண்டாம் வேண்டாம், நான் இப்படியே இருக்கிறேன், என்னுடைய அறுபட்ட வாளை பார்த்து யாராவது திருடுவார்கள்ல, அவர்கள் திருந்தி கொள்ளட்டும், நான் இப்படியே இருக்கிறேன்னு சொல்லி காட்டிற்கு செல்வதாக கதையை முடிக்கிறார். இந்த கதையில வந்து அந்த நரி ஒரு தண்டனையை தானே பெற்றுக்கொண்டது, திருந்தியும் விட்டது. ஆனால் இன்று மக்கள் அப்படி கிடையாது. நிறைய தப்புகளை செய்கிறார்கள், அதற்கு தண்டனை பெறுகிறார்கள். ஆனால் அந்த தண்டனையுடைய நோக்கம் அவர்கள் திருந்துவது என்பதை மறந்து விடுகிறார்கள். நீதிமன்றத்தில் தண்டனை பெற்றவர்கள் கூட இன்று அந்த தப்பை திரும்ப திரும்ப செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சமுதாயத்தில் நடக்கக்கூடிய ஒரு செயலை அருமையாக இந்த கதையில் சொல்லியிருப்பாங்க. இதே மாதிரிதான் அந்த ஒடோமி கதை இன்னும் கொஞ்சம் ஆழமாக மனதில் பதிந்துவிடும். மனிதன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, நம்மளை மட்டுமே இந்த கஷ்டங்கள் துரத்துவதாக நினைத்து தன்னைத்தானே வருத்திக் கொள்கிறான். தான் செய்யக்கூடிய செயலால் தான் தனக்கு துன்பம் வருகிறது அப்படிங்கிறத அவன் உணர்வதே கிடையாது. இந்த துன்பமான நேரத்தில் அவனுக்கு தேவை என்ன அப்படின்னா ஒரு ஆறுதலான வார்த்தை. ஆனால் அதை யார் எப்படி சொல்வார்கள், ஆரம்பிப்பார்கள் என்று கூட தெரியவில்லை. இதனையும் ஒரு அருமையான கதையின் மூலமாக விளக்குகிறார். ஒரு விவசாயிக்கு ஒரு மகன் பிறக்கிறான். அவன் பிறவியிலேயே கைகால்கள் இழந்து பிறக்கிறான். ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதென்றால் அவன் வந்து ஒரு புழுவை போல நெளிந்துதான் செல்ல வேண்டும். இந்த நிலையை கண்டு அவர்கள் பெற்றோர்கள் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. இவன் என்ன பண்றான், அந்த விவசாயியோட பையன், அவனுடைய பேர் வந்து லெப்போ.
மன்றாடி நான் எப்படியாவது இறைவனை சந்தித்து என்னுடைய கை கால்களை பெற்று வருகிறேன்னு சொல்லி அம்மா அப்பாட்ட சம்மதம் வாங்கிக்கிட்டு கிளம்புறான். அவன் செல்லக்கூடிய வழியில் ஒரு விவசாயி எங்க போற அப்படின்னோடனே, என்னுடைய நிலைக்கு காரணம் என்னன்னு சொல்லி நான் கடவுளை பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு. உடனே இவருக்கு உடனே யோசனை, நான் வந்து நல்லா உழைக்கிறேன், ஆனா நான் முன்னுக்கே வரல, ஏன்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்றாரு. சரி என்கிறார். சற்று தூரத்தில் ஒரு நெசவாளி வருகிறார். நான் 5 சகோதரர்களுடன் வாழ்ந்து வருகிறேன், அவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள், நான் மட்டும் இப்படியே இருக்கிறேன், என்னுடைய துயரத்திற்கு காரணம் என்ன என்று கேட்டுவா என்கிறார். உடனே இன்னும் சற்று தூரத்தில் ஒரு பெண் வருகிறாள். அவள் என்ன சொல்கிறாள், என்னிடம் எல்லா செல்வங்களும் இருக்கிறது, ஆனால் என்னிடம் குழந்தை செல்வம் மட்டும் இல்லை, கடவுளிடம் எனக்காக ஏன் என்று கேட்டுவா அப்படின்னு சொல்றாங்க. இந்த 3 கேள்விகளையும் தனக்குள் மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொண்டே செல்கிறான். கடவுள் எங்கே இருக்கிறார் என்று அவனுக்கு தெரியவே இல்லை. ரொம்ப வருத்தப்படுறான். அப்ப சாலை ஓரத்தில் ஒரு முதியவர் மயங்கிய நிலையில் கிடக்கிறார். தன்னுடைய வாயில நீரை உறிஞ்சி கொண்டு வந்து அவருடைய முகத்தில் தெளித்து அவரை எழுப்புகிறான். அவருக்கு உடனே சந்தோஷம். நீ எங்கே செல்கிறாய்ன்னு கேட்கிறாரு. உடனே அவன் சொல்றான், அந்த மாதிரி நான் கடவுளை பார்க்க போறேன் அப்படின்னு. கடவுள் இருக்கக்கூடிய இடம் எனக்கு தெரியும், நான் அதை உனக்கு சொல்றேன், ஆனா நீ எனக்கு ஒண்ணு தரணும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவன் என்ன வேணும் அப்படின்னா, உன்னுடைய இரு கண்களையும் கொடுத்து விடு அப்படின்னு. உடனே அவன் உடனடியாக அந்த 2 கண்களையும் அவரிடம் கொடுத்து விடுகிறான். அவருக்கு மிகுந்த சந்தோஷம். சந்தோஷத்தில் அந்த தன்னுடைய அந்த வயோதிக நிலை மாறி ஒரு கடவுளுடைய தோற்றம் வருகிறது. லெபோக்கு அவ்வளோ ஆனந்தம் பார்த்தவுடன். அந்த பார்த்த மாத்திரத்திலே லெபோடைய கைகால்கள்லாம் சரி செய்யப்படுகிறது. ரொம்ப ஆனந்தத்துல சந்தோஷமா இருக்கான். அந்த நிலையில கூட தன்னிடம் 3 பேர் கேள்வி கேட்டாங்கல்ல, அதை கேட்கணும்னு சொல்லி அந்த விவசாயி ஏன் கஷ்டப்படுறான், நீங்க சொல்லுங்க கடவுளே அப்படின்னு. அந்த விவசாயி தன்னுடைய தானியங்களை தன்னோடு உழுபவர்களுக்கு பகிர்ந்தளிக்கவே இல்லை, வெளியிலேயே விற்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். அதனால அவன் முன்னுக்கு வரல அப்படிங்கிறாரு. அப்படியா, அப்ப அந்த நெசவாளி ஏன் முன்னுக்கு வரல? அவன் கூட இருக்கக்கூடிய தன்னுடைய சகோதரர்களுக்கே துரோகம் செய்கிறான், அதனால அவன் முன்னுக்கு வரவில்லை. சரி, அந்த பெண்ணுக்கு ஏன் குழந்தை செல்வம் இல்லை? அவள் அதிகமாக எல்லா செல்வங்களும் இருப்பதால் அந்த ஒரு அகந்தையில் இருக்கிறாள். யாருக்குமே அந்த செல்வத்தை வந்து பகிர்ந்தளிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதமா இருக்கான். அதை விட மற்ற குழந்தைகளை தன்னுடைய குழந்தை போல பாவித்து அவள் கொஞ்சுவது கிடையாது, அதனால அவளுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு. இதெல்லாம் கேட்ட லெபோக்கு அப்பதான் புரியுது, நம்மளுடைய துயரங்களுக்கு நாம் செய்யக்கூடிய செயல்கள் தான் காரணம் அப்படிங்கிறத ரொம்ப சுவாரஸ்யமா அவன் கத்துக்கிட்டு சந்தோஷத்துல, இறைவா கடைசியாக ஒரே ஒரு கேள்வி நான் கேட்கலாமா அப்படின்னு. உடனே அவர் கேளு அப்படிங்கிறாரு. மனிதனுக்கு கைகளையும் கால்களையும் ஏன் படைத்தீர்கள், அதை சொல்லுங்கள் அப்படின்னு. உடனே இறைவன் சொல்றாரு, ஓடி வந்து உதவுவதற்கும் அள்ளி அணைப்பதற்கும் ஆறுதல் சொல்வதற்குமாகத்தான் இந்த கைகளையும் கால்களையும் நான் மனிதனுக்கு படைத்தேன் அப்படின்னு. லெபோக்கு அவ்வளோ சந்தோஷம், அப்படியே ஆச்சரியத்துல அப்படியே உறைந்து போய் நிற்கிறான். என்ன சொல்றீங்க, மனிதனுக்கு படைக்கப்பட்ட அந்த கையும் காலும் அவனுக்கு உரியது மட்டுமல்லவா?
இல்லை, அதை தாண்டி அவன் மற்றவர்களுக்கும் உதவி செய்வதற்காகத்தான் படைத்திருக்கிறீர்களா? இந்த விஷயம் இவ்வளோ நாள் எனக்கு தெரியாமல் போய்விட்டதே அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் அந்த விஷயத்தை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் கடவுளிடந்து விடைபெறுகிறான். இந்த கதையும் எனக்கு பிடித்திருந்தது. இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் நிறைய உதவிகள் செய்கிறார்கள். சிலர் வந்து விளம்பரத்திற்காக கூட செய்கிறார்கள். இப்போ என்னை பொறுத்து அப்படின்னு சொன்னால் சிறு சிறு உதவிகளை நான் செய்வேன். அது இன்னும் அதிகப்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த கதையை படித்தோன்னு தோணியது. ஏன்னா நம்மளுடைய கை கால்கள் நன்றாக இருக்கிறது. அவ்வை சொன்னது போல கூன் குருடு செவிடு இன்றி பிறத்தல் அரிது அப்படின்னு நம்மளை கடவுள் படைச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கு மற்றவங்களுக்கு இந்த உதவியை செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த கதை மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ரெண்டு கதையும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு கதையை பார்ப்போம். அறிவின் துணை. ஒரு வில்லாளி என்ன பண்ணுவான், வில்லை எய்து விட்டு தன்னுடைய இலக்கை அடையவில்லை என்றால் அந்த வில்லை நொந்து கொள்ள மாட்டான், தன்னை நொந்து கொள்வான். தான் அந்த செயலை வந்து சரியாக செய்யவில்லை அப்படின்னு சொல்லி தன்னை நொந்து கொள்வான். அறிவு அப்படிங்கிறது நம்ம படிப்பது மூலமாக நமக்கு கிடைக்கிறது. இருந்தாலும் அனுபவம் மூலமாக கிடைக்கக்கூடிய அறிவு அப்படிங்கிறது நமக்கு வந்து அதிகமாக உதவி செய்கிறது. அதிலும் அந்த சமயோஜித புத்தி அப்படிங்கிறது அனைவருக்குமே ரொம்ப முக்கியமான ஒன்று. நான் என்னுடன் பணிபுரியும் ஆசிரியர்களிடம் இதை பற்றி அதிகமாக நான் கேட்டிருக்கிறேன். இந்த வார்த்தையை நான் வந்து நிறைய முறை சொல்லியிருக்கேன். ஏன் இன்றைய மாணவர்களுக்கு இந்த சமயோஜித புத்தி அப்படிங்கிறது இல்லை, ஏன் அதை அவங்க செய்யவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி நான் நிறைய முறை கேட்டிருக்கிறேன். இதையும் ஒரு கதை மூலமாக நம்ம சொல்லலாம். சற்று சுருக்கமாகவே பார்க்கலாம். ஒரு வணிகன் இருக்கிறார், அரபு நாட்டு கதை. ஒரு வணிகன் இருக்கிறார். அவரிடம் ஒரு குடுவை கிடைக்கிறது. அதிலிருந்து பூதம் வெளிப்பட்டு நீங்கள் என்ன வேலை சொன்னாலும் நான் உடனடியாக செய்து விடுவேன்னு சொல்கிறது. அவர் ஒவ்வொரு வேலையாக சொல்கிறார். எல்லா வேலையும் ஒரு நொடியில் செய்து விடுகிறது. பூதம் ஒரு நிபந்தனையும் அவருக்கு சொல்லி, நீ எனக்கு ஏதாவது வேலை செய்யலைன்னா நான் உங்களை கொன்று விடுவேன்னு. இவர் சொல்லக்கூடிய எல்லா வேலையும் அது செய்வதால் ரொம்ப கலங்கி போயிருக்கிறார். அப்பொழுது அவருடைய மனைவி வந்து அவருடைய கலக்கத்திற்கான காரணத்தை கேட்குறாங்க. இவங்க சொல்றாங்க. சொன்ன உடனே இவ்வளோதானே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கூந்தல்ல இருந்து ஒரு முடியை எடுத்து அந்த பூதத்திட்ட கொடுத்து இதை நேராக்கு அப்படின்னு சொல்றாங்க. பூதம் அப்படியே நேராக்கி கொண்டே இருக்கிறது. அது நேராகவே இல்லை. தன்னுடைய சமயோஜித புத்தியால் அந்த பூதத்திடம் இவள் கூறிய வார்த்தை இவளை அங்கே வெற்றி பெற வைத்தது. பூதம் அந்த இடத்தில் தோற்றுவிட்டது. அது அந்த வேலையை திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருக்கிறது. அவள் பெரிதாக ஒன்றும் யோசிக்கவில்லை. பெரிய தன்னுடைய அறிவை வந்து அந்த இடத்துல வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி உபயோகப்படுத்தலை. சற்று யோசித்தால் செய்து முடித்து விட்டார் அப்படிங்கிற விஷயத்த இந்த அரபு நாட்டு கதை மூலமா சொல்றாங்க. இதையே நம்ம நாட்டு கதையோடையும் அவர் ஒப்பிடுறாரு. அதாவது ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய அந்த குடிசையில இருக்கக்கூடியவங்க காளிதேவிக்கு படையலுக்காக என்ன பண்றாங்கன்னா லட்டு பிடிக்கக்கூடிய அந்த தொழிலை செய்யறாங்க. அவர்கள் லட்டு பிடிக்கும் போது எங்கே இருந்து வந்த சாரசாரையான எறும்புகள் வந்து அந்த லட்டை நோக்கி வருகிறது. அவர்கள் வந்து அந்த எறும்புகளை கொல்லாமல் அதை திருப்பி அனுப்புவது எப்படின்னு தெரியல. அதனால அவங்க வந்து அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட கேட்குறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நீ அந்த எறும்புகள் வரக்கூடிய வழியில் சற்று சர்க்கரைகளை வட்டமாக தூவி விடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. உடனே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அதே மாதிரி செய்யறாங்க. அந்த எறும்புகள் அந்த இடத்தை சுற்றி சுற்றி வந்து திரும்பி செல்கிறது. இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அந்த எறும்புடைய இலக்கு என்ன? அந்த லட்டை அடைவது தான். ஆனால் இடையில் கிடைத்த அந்த சர்க்கரை துகள்களை உண்டு தன்னுடைய இலக்கை மறந்து சென்று விடுகிறது. பல மனிதர்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள். தன்னுடைய நோக்கம் என்ன, நாம் எதற்காக அந்த செயலை செய்ய தொடங்கினோம் அப்படிங்கிற அந்த விஷயத்தையே மறந்து இடையில் கிடக்கக்கூடிய சில அற்ப விஷயங்களில் மனதை மூழ்கடித்து அந்த செயலிலிருந்து பின்வாங்கி விடுகிறார்கள். அந்த செயலை நோக்கி செல்பவர்கள் இங்கு மிகச் சிலரே அப்படின்னு சொல்லி அழகா இந்த கதையை சொல்லுவாங்க. இங்கேயும் அந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து பயன்படுத்தியது சமயோஜித அறிவு. அதனால இன்றைய காலகட்டத்தில் நமக்கு அனுபவத்தோடு கூடிய ஒரு சமயோஜித அறிவு வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நிறைய இது மாதிரி நிறைய கதைகள் இருக்கு. சில கதைகளை வந்து உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த ஒவ்வொரு கதைகளையும் கதைனா என்ன அப்படிங்கிறதையும் ஒரு ரெண்டு ரெண்டு வரிகளை அவங்க சொல்றாங்க. உதாரணத்துக்கு சொன்னோம்னா, மனிதனை ஆற்றுப்படுத்துவது கலை இலக்கியத்தின் முக்கிய வேலை. அதை வந்து கதைகள் மிக சரியாக செய்கிறது. அதனால் நாம் கதைகளை வந்து கொண்டாடுகிறோம். உறவுகள் மேம்பட வேண்டும் என்றால் கதைகள் முக்கியம் அப்படின்னு சொல்றாரு. மனிதன் புரியாத ஒன்றை புரிந்து கொள்ள முயற்சி செய்கிறான். புரியாத பொழுது அந்த புரியாத ஒன்றிற்கு புதிய பெயரை வைத்து கதையாக்க மாற்றி விடுகிறான். அந்த ஒரு கொடிய விலங்குகளை நாம் அம்பால் வீழ்த்த வேண்டும், கொடிய மனிதர்களை நாம் கதையால் வீழ்த்த வேண்டும். கதைகள் அப்படிங்கிறது ஒரு பொக்கிஷம். அது அல்ல அல்ல நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அமுத சுரபி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த கதைகள் மனிதனை முற்றிலுமாக பண்படுத்தும். எப்பேற்பட்ட மனிதனையும் இந்த கதைகள் சரியான பாதையில் செல்வதற்கு அவனை வழி நடத்தி ஒரு ஊன்றுகோலாக அவனோடு சென்று கொண்டே இருக்கும். அவனுடைய வாழ்நாள் முழுவதும் சென்று கொண்டே இருக்கும். கதைகள் என்பவை கடிவாளங்கள்.
மனிதனை மிகச்சரியாக அவனுடைய பாதையை நோக்கி செல்ல அது மிகவும் துணை புரியும். கதை கேட்பதற்கோ இல்லை சொல்வதற்கோ வயதோ நேரமோ காலமோ தடையாக இருக்காது அப்படிங்கிற அந்த கதை அப்படிங்கிறதுக்கான விளக்கங்களையும் அவங்க ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. இது மட்டுமல்லாத இதில் மேலோங்கி இருப்பது என்னன்னா, ஒவ்வொருடைய கதை முடிவுலையும் அவங்க ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. நான் இதில் வந்து ஒரு அரபு நாட்டு கதையை சொல்லியிருக்கேன், இல்லை ஒரு தாய்லாந்து நாட்டு கதையை சொல்லியிருக்கேன். இந்த கதைகளை இன்னும் அதிகமாக நீ தெரிஞ்சுக்கணுமா, அப்போ இணைய வாசல் அப்படின்னு சொல்லி ஒரு முகவரி கொடுக்குறாங்க. அது உள்ளே போய் நீ இன்னும் அந்த நாட்டுடைய கதைகளை அதிகமாக தெரிந்து கொள், உன்னுடைய அறிவை இன்னும் இன்னும் அகலமாக விருத்தி செய்து கொள் அப்படின்னு சொல்லி அழகாக சொல்லியிருப்பாங்க. ஆக இந்த கடவுளின் நாக்கு என்ற ஒரு புத்தகம் எல்லோருடைய இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். நான் வாங்கிவிட்டேன், நீங்களும் வாங்குவீர்கள் என்று நம்புகிறேன். வாங்கிவிட்டேன், அதை அலமாரியில் வைத்து விட்டேன் என்று இல்லாமல் நம்மளுடைய கண் பார்வையிலே அந்த புத்தகத்தை வைத்து அதை பார்க்கும் பொழுதெல்லாம் நம்மை சார்ந்தவர்களுக்கு, குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு கதையை தினந்தோறும் சொல்ல வேண்டும், அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். கடவுளின் நாக்கு மனிதனின் நாக்கின் வழியாக என்றென்றும் ஜொலிக்கட்டும். நன்றி, வணக்கம்.